அன்பே உன்னால் மனம் ஃப்ரீசிங், அடடா காதல் என்றும் அமேசிங்.
இப்போ டைம் கிடைச்சது காதலிக்கிறதுக்கு.
ராஜா சார் சென்னையில் ஷோ பண்ணும்போது என்னை ரிஹர்சல் கூப்பிட்டுருந்தார், நீ வந்து பாடு அப்படின்ட்டு பாலு சார் பாடலாம். ஸோ இந்த பண்ண பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு அதெல்லாம் வந்துட்டு அந்த பிரசாத் ஸ்டுடியோ ஹாலில் ஃபுல் ஆர்கெஸ்ட்ராவோட நின்று பாடினேன்.
ஆர்கெஸ்ட்ராவோட துள்ளுவதோ இளமை தெய்வம். அது பாலு சார் வந்து மேடையில் இப்போ பாரு அப்படின்னு போயிட்டு கை இப்படி பிடிச்சிட்டாரு, அள்ளுவதே தீ அப்படி எழுந்துட்டாரு.
ஒரு விஷயம் நான் ஆக்சுவலி மிஸ் பண்ணுறது என்னென்னா, நம்ம நீங்களாம் பார்த்த மாதிரி எங்கள் ஜென்ரேஷனுக்கு வந்து லைவ் ஆர்கெஸ்ட்ரா எங்களால் பார்க்கவே முடியறதில்ல.
വർണ്ണങ്ങളായി കുഞ്ഞോദയങ്ങളായി കൈവന്നു നാന അലമീത് താലലാല തരേ ലാലെ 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 ലാല താരാരെ രാരാ അറിയാതെ ആത്മാവിൽ മധുരസയാമീ വിരഹം.
வா,
ഓ പ്രിയേ
அங்கே தான் வருது.
പ്രിയേ നിനക്കൊരു ഗാനം, ഓ പ്രിയേ എൻ പ്രാണനിലുണരും ഗാനം.
வா, யார் காம்போசிஷன்?
Major
Solid Pallavi, Pallavi just travels ஒரு பெரிய ஒரு சர்க்கிள் மாதிரி போயிட்டு
first class. எங்கேயோ எங்கேயோ கூட்டம் எங்கேயோ எடுத்துன்னு போவோம். அதாவது டெஃபினட்டாக அந்த கம்போசிஷன் கேட்கும்போது ராஜா சார் தான் இருக்கும் அப்படின்ற ஒரு டெஃபினட்டாக மேபி அவர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவரோட சாயல் இருக்குது, கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஸோ அந்த பியூட்டி. அதே போல் கிஷோர்ஜி
எனக்கு ஒரு ஓல்டு அதான் ஹிந்தி நீங்கள் பாடுங்க,
எனக்கு நிறைய பாட்டு. என் பிரச்சனை என்னென்னா, முக்காலா முக்காபுலா கூட நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஒரு
ஒரு இருபத்தஞ்சாயிரம் வாட்டி பாடிருப்பீங்க.
இப்போ கூட புக்கு இல்லைன்னா கஷ்டம்.
ஓகே,
புக்கு பார்த்தா ஒரு தைரியம், அந்த லிரிக்கு அத்தனை வாட்டி பாட்டு இருப்பேன்.
ஆனால் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டேஜில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது அப்பயே ஆரம்பிச்சிட்டிங்க நீங்கள்.
ஆமாம்மா,
நாங்களாம் சும்மா இப்போ ஏதோ கலாட்டா பண்ணுறோம், பட் அதெல்லாம் வந்து இன்ஸ்பிரேஷன்லாம் கண்டிப்பாக வந்து அது நீங்கள் சங்கர் மகாதேவன்.
பப்ளிக் பார்க்கும்போது அது ஒரு பெரிய டானிக்காக இருக்கும் karthik. ஏன்னா சரௌண்டிங் அத்தனை பேர் என்ன செஞ்சாலும் அங்கே ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் இல்லையா.
ரைட்,
நம்ம தியேட்டரில் வந்து ஒரு பத்து கட்டு பண்ணி பாட்டு ஃபுல்லாக பாடுறோம், ஒவ்வொரு டூ டூ லைன்ஸு நம்ம வசதிக்கு.
கரெக்ட்,
மேடையில் அது முடியாது, full run through full song பாடி ஆகணும்.
ஆமாம்.
பிசர் அடித்தாலும் லிரிக்கு தப்பாக பாடினாலும்.
அது ஒரு பெஸ்ட் காம்பினேஷன் ஒரு சிங்கருக்கு இன்ஸ்பயர் ஆகணும்னா வந்து பாலு சார் கிட்ட இருந்து ஸ்டேஜில் டிசிப்ளின், உங்ககிட்ட இருந்து இந்த ஃபன் எலிமெண்ட், இந்த எனர்ஜி, இது ரெண்டும் கிடச்சிச்சுன்னா போதும், என்ன பாட்டானாலும் சாப்பிட்டு போயிடலாம்.
எஸ், யா.
ஆக்சுவலி
எனக்கு கிஷோர்ஜி ப்ரோக்ராம்ஸ், கிஷோர் குமார் சார்து சில ப்ரோக்ராம்ஸ் பார்த்தேன்.
ம் ம் லைவ் பண்ணது.
ஹைதராபாத் ஆ ஹைதராபாத்தில் பார்த்தேன். அப்போது எனக்கு ஒரு பதினோரு வயசு பன்னெண்டு வயசு இருக்கும். அவர் ஸ்டேஜில் அவர் அப்படியே ராக்கிங். சூக்க மேரே மனுக்கோ. மேடையில் பாடும்போது கூட ரொம்ப ரசித்து பாடுவார் அவர்.
ஆ
அந்த லைவ்லினஸ்ஸு நம்ம நம்ம என்ஜாய் பண்ணும்போது டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவாங்க.
நம்ம என்ஜாய் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அதான் கரெக்ட்.
நம்ம டென்ஷனாக இருந்து துஜோ கஹே ஜீவன் பர் தேரே லியே அப்படின்னா, டேய் எங்கேருந்துடா வந்த அவனா நீ?
சொல்கிறேன் காலி. ரைட். இல்லை இல்லை ரொம்ப கரெக்ட் அது.
சில பேர் அப்படி தான். தெலுங்கில் ஒரு ஊரில் பார்த்தேன், கண்டசாலா சார் தான் அவருடைய பாட்டு தான் பாடுவார். மற்றவங்க பாட்டெல்லாம் தொடவே மாட்டார்.
ம்
அவருக்கு அந்த மாதிரி கண்டசாலா சார் தான் பாட்டு. அவர் என்ன மேடையில் உட்கா ஏதோ ஒரு ப்ரோக்ராம் கூப்பிட்டாங்க, ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு சொன்னாங்க. சரி கீழே போயிட்டு உட்காந்து பார்த்துட்ருக்கேன். தினகரா சபாஷ், அவருக்கு அவரே சுபகரா வெரி குட். அதாவது எத்தனை கேரக்டர்ஸ் இருக்கும், டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸு. நம்ம அந்த மேடைக்கு போனால் தான் தெரியும்.
ரைட்.
அதனால தான் லைவ் ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்சஸ் அது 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 அந்த டானிக்கே வேறு.
எனக்கும் அது அதில் வர எனர்ஜியே வேற இல்லை கண்டிப்பாக.
அது
அதாவது ஒரு ரெண்டு மணி நேரம் பாடிருப்போம், வேர்த்து ஊற்றி எல்லாம் ஒரு வழியாக இருப்போம். ஆனால் நல்லா போச்சுன்னா அவங்க கொடுக்குற அந்த எனர்ஜிலே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். Feel cleansed actually after the.
ஒருத்தருக்கு இப்படி கை தட்டிட்டு பாடுறது பழக்கம். சுந்தரராஜன் சார்னு ஒரு சிங்கர்.
ஆரம்பிச்சிட்டாரு. இது வரைக்கும் அவர் வந்து ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி உட்காந்துட்டு இருந்தார்.
சரி இப்படி பண்ணிட்டு பாடுவார். துள்ளுவதோ இளமை தெய்வ. அது பாலு சார் வந்து மேடையில் இப்போ பாரு அப்படின்னு போயிட்டு கை இப்படி பிடிச்சிட்டாரு. அள்ளுவதே தீ அப்படி எழுந்துட்டாரு. நெக்ஸ்ட் லைன் வரமாட்டேங்குது. என்னாச்சு சார் அப்படி? பாலு கை விட்டுரு பாலு, பாலு கை விட்டுரு பாலு. மறுபடியும் கை விட்டாதான் ரமை அந்த மாதிரி ஒரு ஸ்டிக் ஆகிடுவாங்க. அது அதுலேருந்து வெளியே கொண்டு வர முடியாது. அந்த மாதிரி சில கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்குது. karthik, உங்களுடைய வெற்றிகள் நிறைய சந்தோஷம், உங்கள் சந்தோஷம் அடைந்த அந்த செகண்ட்ஸ் மறக்க முடியாத செகண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். சந்தோஷம் அடைந்த அந்த நேரம் ஒன்றா ரெண்டா பத்தா எத்தனை இருக்குது?
என் லைஃப்லனா there are a few. என்னோடய ஃபர்ஸ்ட் சாங் ரிலீஸ் ஆகி நான் தேட்டரில் பார்த்தது, அபிராமி தேட்டரில் ஸ்டார் அந்த நான் சொன்ன பாட்டு முதல் தடவை பார்க்கும்போது அது மறக்கவே முடியாது கண்டிப்பாக.
உண்மை டெஃபினெட்லி. அது
அது ஒன்று. அப்புறம் எனக்கு ஃபர்ஸ்ட் அப்ராட் ஷோ மறக்கவே முடியாது.
ஆ ஆமாம்,
அதே மாதிரி என்னுடைய கல்யாணம், என்னோடய குழந்தை பிறந்தது, கல்யாணம்.
கல்யாணம் மறக்க முடியாது. அரேஞ்சு மேரேஜா?
Love love cum arrange actually love marriage தான். பட் நாங்கள் வீட்டில் சொல்லி ஜாதகம்லாமும் பார்த்து அவங்களே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க.
ம் எப்போ டைம் கிடைச்சது காதலிக்கிறதுக்கு?
நமக்கு டைம் நிறைய இருக்குது ஆக்சுவலி.
எப்போ எந்தெந்த
நம்ம சும்மா இல்லாத மாதிரி பில்டப் தான் விட்டுட்டு இருப்போம்.
ஓகே, எங்கே பார்த்தீங்க ஃபஸ்ட்டு?
அவங்க ஆக்சுவலி டான்சர் அண்ட் ஒரு கான்சர்ட், நிறைய கான்சர்ட்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
ஸோ சேர்ந்து அவங்க வேற ஒரு ட்ரூப்பில் டான்ஸராக இருந்தாங்க.
சேர்ந்து. ஓகே,
ஸோ அப்போது so we became friends.
ம் ம்
Friends ஆகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் phone ஆமாம், ஃபோனில் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் நாங்களே யோசிச்சோம், சரி ஜா ஜாலியாக இருக்குது, கல்யாணம் பண்ணிக்கலாமா, சரி பண்ணிக்கலாம்,
Phone phone ம் ஃபோனை ஃப்ரெண்டு அந்த ரேஞ்சில் அப் அவ்வளோ கேஷுவலாக.
அப்படி ஆயிடுச்சு. அப்புறம் நான் எங்கள் அம்மா அப்பா கிட்ட அவங்க அம்மா அப்பா கிட்ட சொன்னாங்க. சொல்லி தென் ஜாதகம் பார்த்தோன்னே அதுவும் பொருந்திருச்சுன்றதால there was no problem.
அது ஒரு பெரிய லக்கு.
பெரிய விஷயம், thank God. ஒரு ஒரு பெரிய ஹெடேக் வராமல் போச்சு.
ஆமாம்மா, லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் வந்து அந்த ப அந்த இந்த ஒரு பாயிண்டில் இது ரெண்டும் சேரலை அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுவும் தாண்டிடுவோம். அதுக்கு என்ன வழி இருக்குது அது மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவோம்.
பட் அதுதான் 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 எல்லாரும் thank God கண்டிப்பாக.
அதெல்லாம் இல்லாதது பெரிய லக்கு. நெக்ஸ்ட்டு குழந்தை, அது ஃபஸ்ட்டு.
குழந்தை அது அன்பிலீவபிள்.
ஆமாம், ஃபஸ்ட்டு குழந்தை
அவள் வந்து அவளுக்கு இப்போது she is one and half and madam பேர் காதம்பரி.
great. எப்படி பொழுது எப்படி போகும் அவங்க கூட இருந்தால்?
அது எப்படியோ போயிடும், அது சிரிச்சிட்டே இருப்பாள், கரெக்டாக பண்ணிட்டே இருப்பாள்.
ஆ, சிரிச்சுனே இருக்குமா அழுதுனே இருக்குமா? ஆ, வெரி குட்.
அண்ட் இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்கா அதெல்லாம். ஸோ
வீட்டில் பாடிட்டே இருப்பீங்களா குழந்தைகிட்ட ஏதாவது சாங்கு?
நான் அவள் பாட அம்மா பாடுவாங்க. நான் அவர் ரெண்டு மூணு பாட்டு இருக்கு, அதே வச்சு ஓவி அடிச்சுட்டு இருக்கா.
என்ன என்ன சாங் பாடுவாங்க?
நானும் புதுசாக கற்றுக்கோன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அதே சேம் ரிப்பீட்டா. என்ன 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 சாங் பாடுவாங்க?
அவள் திருப்பி கேட்பா, எனக்காவது இது மூணு தெரியும், உனக்கு ஒன்றுமே தெரியாது.
நம்ம இவ்வளோ பாட்டு பாடி அங்கே போன உடனே சைலண்ட் ஆகிடுவோம்.
ஆமாம்,
நீ பாடு அப்படின்ற மாதிரி.
என் பொண்ணையும் நான் டார்ச்சர் பண்ண விரும்பலை, திருப்பி திருப்பி போய் பாடிட்டு.
அதில் அதில் அதிகமாக பாடுற பாட்டு என்ன? வைஃப்.
அவளுக்கு வந்து ஒரு ஒரு இந்த பாட்டு ஒன்று இருக்கு, ஒரு தாலாட்டு பாட்டு. தாலாட்டா தெரியல.
ம்
கண்ணே என் கண்மணியே கண்ணனே கண் வளராய் அப்படின்னு வரும் ஒன்று, அது அவளுக்கு தெரியும்.
ம் கண்ணு என்ற சாங்கு.
ஸோ ஏ ஆமாம். அண்ட் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, அவள் காதம்பரிக்கு எங்கள் அம்மா அப்பா ஒய்ஃப் நாங்களாம் சேர்ந்துருக்கோம். ஸோ பாட்டி தாத்தாவோட பெட் வேறு அவள், அதனால் it's it's very nice.
ஓ கிரேட். so பயங்கர அவங்களுக்காக ஒரு சபையே இருக்குது அவங்களுக்காக.
ஆமாம், எக்ஸாக்ட்லி.
நமக்கு ஏதோ ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி நீங்கள் எல்லாம் இருங்க, என் குழந்தை நான் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
நாங்கள் கரெக்டாக சொன்னீங்க. அப்படின்றத விட நான் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்டார் மாதிரி இருந்தேன் வீட்டில் ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு, ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாதிரி அதை ஒரு கவனிப்பு.
ஆமாம்மா, எஸ்.
இப்போ எல்லாம் அப்படியே போயிட்டு இப்போ நாங்கள் பாட்டுன்னு அப்படியே ஓரமாக அவங்க
இப்போ அவங்க ஸ்டார் ஆகிட்டாங்க, அதனால் நம்மளும் கால் ஷீட்டு கேட்கணும்.
நாங்கள் அப்படியே ஓரமாக எங்கள் வேலையை பார்ப்போம்.
அது ஹாப்பி மூமெண்ட்ஸ்.
அப்சல்யூட்லி.
அப்படியே உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ரொம்ப சென்டிமெண்ட்டான சுச்சுவேஷன், இல்லாத கொஞ்சம் சோகமானது, வருத்தம்.
ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷன் எனக்கு சொல்ல தெரில, பட் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயம் நான் ஆக்சுவலி மிஸ் பண்ணுறது என்னென்னா, நம்ம நீங்களாம் பார்த்த மாதிரி எங்கள் ஜென்ரேஷனுக்கு வந்து லைவ் ஆர்கெஸ்ட்ரா எங்களால் பார்க்கவே முடியறதில்ல.
ம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அது வந்து எனக்கு ஒரு பெரிய வருத்தம். ஏன்னா எனக்கு இப்போது இப்போ நானும் ஒரு எட்டு வருஷமாக பாடிட்டு இருக்கேன், ஒரு மூவா ரெண்டாயிரம் மூவாயிரம் பாட்டு பாடிருக்கேன்.
ஃபுல் ஆர்கெஸ்ட்ராவோட
பட் இது வரைக்கும் நான் வந்து ஏதோ ஒரு ஒரு நாலஞ்சு வாட்டி இந்த எட்டு வருஷத்தில் ராஜா சார் ரெக்கார்டிங் போகும்போது அவர் ரீ ரெக்கார்டிங் எதாவது பண்ணும்போது நான் இருந்தேன்னா அப்போ தான் இதுதான் ஆர்கெஸ்ட்ரா, இப்படி தான் இருக்கும், இப்படி தான் கேட்கும் சத்தம், அந்த you know the whole music அப்படின்றது.
ஆர்கெஸ்ட்ரா பார்க்க முடியும். அவங்க ப்ராக்டிஸ் எப்படி பண்ணுவாங்க அதெல்லாம்.
ஆமாம், ஏன்னா ராஜா சார் சென்னையில் ஷோ பண்ணும்போது என்ன ரிஹர்சல் கூப்பிட்டுருந்தார், நீ வந்து பாடு அப்படின்ட்டு பாலு சார் பாடலாம். ஸோ இந்த பண்ண பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு அதெல்லாம் வந்துட்டு அந்த பிரசாத் ஸ்டுடியோ ஹாலில் ஃபுல் ஆர்கெஸ்ட்ராவோட நின்று பாடினேன்.
ஆர்கெஸ்ட்ராவோட.
நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த பேசி பேசி அது வரச்ச வந்து ஸ்ட்ரிங்ஸ் வரும்.
ஆமாம்,
முதல் தடவை பாடும்போது நான் நிறுத்திட்டேன் நிறுத்திட்டேன் முடியல என்னால்.
புல்லரிக்கும் அப்படியே.
ஏன்னா இவங்க எவ்வளோ அழகாக இருந்தது. அதே மாதிரி அந்த சுந்தரி கண்ணால் ஒரு அதோட ஸ்ட்ரிங்ஸ் அரேஞ்ச்மெண்ட்லாம் வந்து நேரில் கேட்டால் அப்படியே வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல அது.
உண்மை உண்மைம்மா, நீ சொல்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்டு.
ஸோ நீங்களாம் வந்து I think நீங்களாம் ரொம்ப லக்கி, அதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க.
நிஜம். உங்களுடைய அந்த இன்வால்வ்மெண்ட் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஒரு சாங்கு அந்த என்ன ஜாலி இருந்தாலும் அந்த ஒர்க்கு டெடிக்கேஷன் சொல்லுவாங்க, அது இருந்தால் தான் அந்த பாட்டுக்கு நியாயம் செய்ய முடியும்.
Thank you.
அப்படியே லேட்டஸ்ட் நீங்கள் பாடி ப்ராப்ளமானது நிறைய பாட்டு இருக்குது. ஆதவன் அந்த சாங் ஒரு ஆ
ஹஸ்லி ஃபஸ்லி பண்ணலாம்,
அன்பே உன்னால் மனம் ஃப்ரீசிங், அடடா காதல் என்றும் amazing.
Extraordinary song, பியூட்டிஃபுல்.
nice சாங்ல, cute. நீங்கள் சொன்ன மாதிரி அதே மாதிரி இந்த பல்லவியும் நான் ஃபஸ்ட் டியூன் கேட்ட உடனே அவர்கிட்ட சொல்லிட்டேன், சார் இது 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 நான் பாடினா யார் பாடினாலும் it's a sure shot.
இது இது Blast.
ஆமாம், அஞ்சனா அஞ்சனா கொஞ்ச நாள் தேன்தானா, எத்தனை வாட்டி வேணாலும் கேட்கலாம் அந்த லைன்,
அந்த பிளேஸ் ரொம்ப ஆமாம், எ எத்தனை வாட்டி பாடினாலும் அது ஒரு நமக்கு ஹாப்பி ஹாப்பியாக அது அது அந்த பிளேஸ்மெண்ட்ஸ் சிலதெல்லாம்.
சுகமாக இருக்கும் இல்லை? யா, அதான்
இந்த மியூசிக் ட்ராவலில் அத்தனை லாங்குவேஜஸில் நீங்கள் பாடி டிஃப்ரெண்ட் கம்போசர்ஸ், ஒவ்வொரு மியூசிக் டைரக்டரும் ஒவ்வொரு ஸ்டைல் ஆஃப் ஒரு ப
நீங்கள் சொல்லுங்கள். ப்ளேபேக் சிங்கிங்னாலே வந்து பாடுறதுன்றதை விட குயிக்காக வந்து மியூசிக் டைரக்டரோட மைண்ட் என்னன்னு ரீட் பண்ணுறது தான் ஆக்சுவல் டேலண்ட்டே.
ரீட் பண்ணோம். ஆமாம்மா, நூறு ஆ நூறு பேர் ஆர்கெஸ்ட்ரா வாட்ச பிறகு நம்ம பாடுறோம்.
என்
ஒரே ஒரு ஹார்மோனியம் இல்லாட்டி ஒரு கீபோர்டு வச்சுட்டு டைரக்டர், ப்ரொடியூசர் மற்றவங்க எல்லாம் ஆக்செப்ட் பண்ணுறாங்களே அந்த டியூன், எவ்வளோ பெரிய சமாச்சாரம்.
பெரிய விஷயம்.
அதுக்கப்புறமா ஆர்கெஸ்ட்ரா எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி எல்லாம் அழகெல்லாம் ஆன பிறகு நம்ம போய் போட்டு வைக்கிறோம்.
அவ்வளோதான். நம்ம last ten percent twenty percent அவ்வளோதான்.
அவ்வளோதான் நம்ம job.
Correct.
அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் தான் நமக்கு அந்த கிரெடிட்டை வந்து நமக்கு தான் வருது. அது பெரிய கொடுப்பனை. அதாவது மியூசிக்கு எல்லாருக்கும் பிடிக்கும், அதே தொழிலாக நமக்கு கடவுள் கொடுத்ததுக்கு கடவுளுக்கு எவ்வளோ நன்றி செலுத்தணும்.
I think we are really பிளெஸ்ட்ல. கண்டிப்பாக
நிஜமாக இந்த லைஃப் கொடுத்த உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீங்கள் நன்றி செலுத்தணும்.
டெஃபினெட்லி.
அப்படியே உங்கள் ட்ராவல் ரொம்ப என்ஜாய் பண்ணுற உங்கள் ஒய்ஃபு, குழந்தை எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் இன்னும் பாடணும்.
Thank you அண்ணா.
ஸோ உங்களுடைய மியூசிக் ஜேர்னி நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேறணும்னு கடவுளை வேண்டிக்கிட்டு எப்பவுமே உங்கள் ஃபேமிலிக்கு எப்பவுமே God bless.
கண்டிப்பாக தேங்க்யூண்ணா. உங்களுடைய wishes blessings it means a lot to me definitely.
மனதோடு மனோவுக்கு உங்களுடைய வேல்யூபிள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி வந்ததுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கொண்டு thank you so much.
Thank you. Ball பதினாறில் எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும். இன்று புதிதாக அவிழ்ந்த மலர் போல எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும்.